இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் இருக்குது ஆஃப்டர் லாங் டைம் உள்ள பார்க்குறது சிவனா சாரோட பெரிய ஃபேன் தான் அவரோட ஹம்புள்னஸ்க்கு பெரிய ஃபேன் தான் ரொம்ப ஒரு ரொம்ப அமைதியான பெரிய லெக்சியிலேருந்து வந்த ஒரு ஆக்டர் மனிதர்கிட்ட மாதிரிலாம் அவர் பேச மாட்டார் எங்கேயுமே அப்படி இப்படி கேள்விப்பட்டதில்லை அவரை பற்றி ரீசெண்டாக அவரை பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் ரொம்ப நிகழ்ந்தேன் ஆக்சுவலாக ஏன்னா ரீசன்ட்டா அவருக்கு ஒரு கேன்சர் வந்துச்சு முக்கியமான ஒரு கேன்சர்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு முக்கியமான ஒரு பிரச்சனை நமக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் டெரரைஸ் ஆகி வீட்டில் போய் உட்காந்துருவாங்க படுத்துருவாங்க டல்லாயிருவாங்க இவர் பண்ண முதல் காரியம் என்னன்னா அந்த ப்ரொடியூசருக்கு கால் பண்ணி இன்னும் எவ்வளவு நாள் ஷூட்டிங் இருக்கு மீதி உள்ள ஃபைட் போஸ்டனை முடிச்சிருங்க டப்பிங் முடிச்சிருங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனா எனக்கு என்ன வேணா ஆகலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சரணங்கள்ல என்ன நடக்கும்னா வழக்கமாக நம்ம வந்து ஃபேமிலி கூட இருக்கணும் இல்லை தனியாக டல் ஆயிடுவோம் அப்போ வந்து தான் தொழிலில் தான் நம்பின ப்ரொடியூசரை விட்டுறக்கூடாதுன்னு நினச்சார் பார்த்தீங்களா அவருக்கு அது அவசியமே இல்லை அவருக்கு எல்லாமே சொத்து சொகலாம் இருக்குது பட் இருந்தாலும் அந்த ப்ரொடக்ஷனை முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு ஒன்று நினச்சிட்டு தான் அப்புறம் வந்து அவர் ப்ராசஸ்லாம் ஆரம்பிச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டேன் ஹேட் சாஃப்ட் யூ சார் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மனசு படித்த ஆக்டர் தான் நம்ம சிவனா சார் ஸோ சந்தோஷம் சார் நிறைய படம் பார்த்துருக்கேன் மஃப்டி படம் மாதிரி நிறைய படங்கள் வந்து எங்களுக்கு ரெஃபரன்ஸஸ் ஆக்சுவல் ஆக்ஷன் படம் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் நீங்கள் இது ஏஜுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் தொழில் குவித்து டான்ஸ் ஆடுறீங்க ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு சார் உங்கள் பெர்ஃபாமன்ஸ் உங்களை பார்த்தா இன்னும் நிறைய எனர்ஜி கிடைக்கிது சந்தோஷம் சார் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது அப்புறம் அடுத்ததாக வந்து உபேந்திரராஜ் சார் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் மியூசிக் டேரக்டராக புத்திமந்தா அப்படின்ற ஒரு கரண்டா படம் நான் ஒரே படம் தான் ஒர்க் பண்ணேன் அதுவும் உபேந்திரராஜ் சார் கூட பண்ணேன் சாரோட டைரக்ஷனுக்கு பெரிய ஃபேன் ஏ ஒன் மாதிரி படங்கள் மாதிரிலாம் இன்னுமே இன்றைக்கி வரைக்குமே அந்த மாதிரிலாம் யோசிக்க முடியாதுன்ற மாதிரி வித்தியாசமான கதைகள் சொந்தக்காரர் அவர் நீங்கள் தமிழில் ஒரு படம் டைரக்ட் பண்ணோம் சார் நிறைய படங்கள் தமிழில் ஆக்ட் பண்ணணும் நீங்கள் ஸோ நான் அவர் கூட ஒர்க் பண்ணும்போதும் ரொம்ப ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கிட்டே இருப்பார் நான் ஒரு சின்ன ஆள் தான் ஐ திங்க் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் வந்து மியூசிக் பண்ண புதுசு நான் மியூசிக் பண்ணும்போது கூட அது என்ன இது என்னென்னு ஏதாவது வந்து கற்றுக்கலாமா என்று தெரிஞ்சிக்கலாமான்ற மாதிரி ரொம்ப க்யூரியஸாக பேசுவார் ஸோ உங்களோட இந்த படம் மிகுந்த வெற்றியடைய வாழ்த்துக்கள் சார் கண்டிப்பாக நல்லாயிருக்கு டீசர் பார்த்தேன் அண்டு ராஜ்பி சட்டி சாரோட ரீசன்ட் உங்களோட அப்பியரன்சஸ் அண்ட் உங்களோட ஒர்க்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு சார் ரொம்ப நீங்கள் கனடா இண்டஸ்ட்ரி கிடைச்ச ஒரு ப்ராமிசிங் டேரக்டர் தமிழ்லையும் நீங்கள் இங்கே உள்ள ஹீரோஸ் வச்சு நீங்கள் டேரக்ட் பண்ணணும் படம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்கள் பெர்ஃபாமன்ஸஸஸ்க்கு நான் பெரிய ஃபேன் தமிழ்லையும் நீங்கள் ஆக்ட் பண்ணணும் ஸோ நீங்கள் ஒரு படம் அதை நான் சொல்லக்கூடாது சீக்கிரம் நிறைய படங்கள் தமிழ்ல ஆக்ட் பண்ணணும் அண்ட் இந்த படத்தோட நாயகன் வந்து அர்ஜுன் ஜென்யா மியூசிக் டைரக்டர் கம் அர்ஜுன் ஜென்யா அப்படின்றவர் வந்து ஒரு இருபது வருஷம் மியூசிக் பண்ணிக்கலாம் சார் நீங்கள் ட்வெண்ட்டி இயர்ஸ் மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து கனடா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் மியூசிக் பண்ணிட்டு இருக்க ஒருத்தர் வந்து ஃபஸ்ட் டைம் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தோடய ப்ரொடக்ஷன் வந்து அப்ராக்சிமேட்லி த்ரீ இயர்ஸ் சிஜியில் நிறைய இன்வால்வ் பண்ணி பண்ணியிருக்காங்க அதுக்கு சப்போர்ட் பண்ண ப்ரொடியூசர் உங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர் நினைக்காமல் இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியாது அதுக்கு முழு சப்போர்ட் பண்ண உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் இந்த படம் மெரிய மிகுந்த வெற்றி அடையும் என்னோட ஃப்ரெண்டு அங்கே ஹீரோ இருக்கிறாரு ஸோ நீ உங்களுக்கும் வாழ்த்துக்கள் ஹீரோ தேங்க் யூ நைஸ் மீடியோ தேங்க் யூ வெரி மச் தேங்க்யூ